அது வந்தால் கடிக்குது, நான் சொல்கிறேன் கேட்க மாட்டேங்குது, நான் நோ சொல்கிறேன்னு கேட்க மாட்டேங்குது. அதுக்கு எப்படி இங்கிலீஷ் தெரியுமா? மனுஷனுக்கே பிறக்கிற மனுஷனுக்கே வந்து தாய் தகப்பன் என்ன பேசுகிறாங்களோ அந்த லாங்குவேஜை வச்சு மண்டையில் ஏற்றிக்கிறதுக்கு அதுக்கே 2-3 வருஷம் ஆகும். நான் நோ சொல்கிறேன் உட்கார மாட்டேங்குது, நான் எஸ் சொல்கிறேன் ஒத்துக்க மாட்டேங்குது, நான் சிட்டுன்னு சொல்கிறேன் உட்கார மாட்டேங்குது. நீங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு கற்றுக்கிட்டு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா தான் எதுவுமே நடக்கும். டாக் உங்களுக்கு அடாப்ட் ஆகும்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு டாக் அடாப்ட் ஆகும்னு நினச்சிட்டு யாருமே டாக் வாங்காதீங்க. டாகை என்னால் அடாப்ட் பண்ணிக்க முடியும், டாகை வந்து நான் கொண்டு வர முடியும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி அது என் கூட நல்லா வாழ்கிறதுக்கு நானும் அந்த டாகை வந்து யூஸ்ஃபுல்லாகவும் அதை வந்து ஒரு ஹாப்பியாகவும் வச்சுக்கிறதுக்கு என்னால் முடியும்னா மட்டும் டாக் வாங்குங்க. இல்லைன்னா எதுக்கு டாக் வாங்குறீங்க? அப்புறம் கொண்டு வந்து தெருவில் விடுவீங்க. அப்புறமா வந்து வெளியில் இருக்கவங்கெல்லாம் டாக் லவர்ஸ்லாம் வந்து நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்துட்டு என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு என்ன தெரியும், நாய் கடிக்குது, நாய் இது பண்ணுது. நாயை வெளியில் விட்றவங்கள பிடிங்க, விற்கிற தப்பு பண்ணுற ப்ரீடர்ஸை பிடிங்க, அப்புறமா வாங்க டாக் லவர்ஸ்கிட்ட. பாட்டம் லைன், ப்ரீடர்ஸோட இர்ரெஸ்பான்சிபிலிட்டி, ஓனர்ஸோட இர்ரெஸ்பான்சிபிலிட்டி, இது ரெண்டுமே பொதுமக்கள் தான். இது யாரும் கவர்மெண்ட் கிடையாது, இதில் யாரும் சுப்ரீம் கோர்ட்டு கிடையாது. இது இங்கேருந்து ஆரம்பிக்குது.